கோவையில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் கொரோனா பேரிடர் விழிப்புணர்வு மைய துவக்க விழா நிகழ்ச்சி உக்கடம் கோட்டைமேடு பகுதியில் இன்று நடைபெற்றது. தமிழகத்தில் கொரோனா தொற்றின் அலை வெகு தீவிரமாக பரவி வருகின்ற நிலையில் அதனை கட்டுப்படுத்தவும் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகும் பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் தமிழகம் முழுவதும் செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் பல்வேறு உதவிகளையும் தொடர்ந்து செய்து வருவதுடன் கொரோனா தொற்றால் உயிரிழந்த உடல்களை பெற்று நல்லடக்கம் செய்து வருகின்ற பணிகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று கோவை உக்கடம் கோட்டைமேடு பகுதியில் கொரோனா தொற்று பேரிடர் விழிப்புணர்வு மையத்தின் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் திறப்பு விழாவை முன்னிட்டு உக்கடம் கோட்டைமேடு பகுதியில் அனைவருக்கும் இலவச முகக்கவசங்கள், கபசுர குடிநீர் விநியோகம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக சுமார் ஆயிரம் பேருக்கு கபசுர குடிநீர், முகக்கவசங்கள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட தலைவர் அகமது கபீர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தமுமுக சார்பில் கொரோனா வெள்ள மக்களுக்குடன் இணைந்து மக்களோடு மக்களாக களப்பணியாற்றி வருவதாகவும் அனைத்து மக்களுக்கும் தேவையான அனைத்து தடுப்பு வழிகளையும் மேற்கொண்டு வருகின்றதாகவும் தெரிவித்தார். மேலும் இன்று கோவை உக்கடம் பகுதியில் உள்ள பத்து பகுதிகளுக்கு பத்து மூன்று சக்கர வாகனங்களில் கபசுர குடிநீர் விநியோகம் செய்யும் பணிகளை துவக்கி வைத்து அனைத்து பகுதிகளுக்கும் வீடு வீடாக சென்று கபசுர குடிநீர் வழங்க தமுமுக நிர்வாகிகள் மூலமாக பொதுமக்களுக்கு வழங்கப்படுகின்ற நிகழ்ச்சியின் துவக்க விழாவாக இன்று இந்த பகுதியில் நடைபெற்றதாக தெரிவித்ததுடன் பத்து கபசுர குடிநீர் வாகனத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் தமுமுக மாவட்ட தலைவர் அகமது கபீர், மாவட்ட செயலாளர் முஜிபுர் ரஹ்மான், மாவட்ட செயலாளர் ஜெம் பாபு, துணைத் தலைவர் சிராஜுதீன், தமுமுக துணை செயலாளர்கள் சாகுல் ஹமீத், ஆசிக் அகமது, ரஜாக், மனிதநேய மக்கள் கட்சியின் துணை செயலாளர்கள் பசீர், எம் டி எஸ் அமைப்பின் மாவட்ட செயலாளர் அபுதாஹிர், ஃபாரூக், புரோஸ், அக்பர் மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நான் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் பேசுகிறேன். இன்றைக்கு தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மருத்துவ சேவை அணி மற்றும் மனிதநேய தொழிற்சங்கத்தின் சார்பாக கொரோனாவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் இன்னும் பிற பாதிப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு அதற்கான உபகரணங்கள் கொடுப்பதற்கான இன்றைக்கு ஒரு சிறப்பு முகாம் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் மாவட்டத்தின் சார்பாக இங்கே நடத்தப்படுகிறது. இதில் வந்து பத்து வாகனங்களில் நம்ம ஆட்டோக்களில் வந்து கபசுர குடிநீர் எடுத்து பத்து பகுதிகளுக்கு சென்று பொதுமக்களுக்கு நம் நோய் எதிர்ப்பு சக்தி வரக்கூடிய அந்த கபசுர குடிநீரும் மற்றும் இப்போ பொதுமக்கள் தேவையான மாஸ்க்கு இது எல்லாமே வந்து நம்ம இன்னைக்கு வந்து எல்லா மக்களுக்கும் பத்து பகுதிகளுக்கு சென்று நம்ம வந்து இன்னைக்கு வழங்க இருக்கிறோம். அதுக்கான முகாம் தான் இன்னைக்கு போட்டிருக்கு. இது வரைக்குமே வந்து கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக வந்து கொரோனாவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மருத்துவ சேவை அணி சார்பாக தொடர்ந்து நாங்கள் வந்து பல உதவிகள் செய்து வரோம். இதை வந்து ஏற்கனவே வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு தேவையான உதவிகள், அதற்கு பிறகு மருத்துவ கொரோனா பாதிக்கப்பட்டவர்களை வந்து நல்லடக்கம் செய்வது, தமிழகம் முழுவதும் வந்து இரண்டாயிரத்து மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட உடல்களை வந்து தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் வந்து அடக்கம் செஞ்சிருக்கோம். கோவையில் மட்டும் இருநூறுக்கும் மேற்பட்ட உடல்கள் அனைத்து மத சமுதாய அடிப்படையில் நாங்கள் வந்து அடக்கம் பண்ணி நமக்கு அந்த சேவை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த மாவட்ட அலுவலகங்கிறது இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு சேவை மையமாக தான் நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து நடத்திட்டு இருக்கோம். இந்த மாவட்ட அலுவலகமாக வந்து இன்னைக்கு பொதுமக்களுக்கான தேவை சேவை, கொரோனாவுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகள் செய்யறதுக்கு உதவி எண்கள் கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் வந்து நடத்திட்டு இருக்கோம். தொடர்ந்து பொதுமக்கள் எப்பொழுது வந்து உங்களுக்கு உதவி தேவைப்பட்டாலும் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தை அணுகுனீங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும், அதாவது மருத்துவமனை உதவிகளாக இருக்கலாம், மரணித்த பிறகு அடக்கம் செய்யக்கூடிய உதவிகளாக இருக்கலாம், அல்லது ஆம்புலன்ஸ் உதவிகள் எதுவாக இருந்தாலும் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் சார்பாக செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். பொதுமக்கள் எந்த நேரத்திலையும் இருபத்தி நாலு மணி நேரம் எங்களை அணுகினீர்கள் என்றால் நாங்கள் வந்து அதுக்கான சேவைகள் செய்ய தயாராக இருக்கோம்.